அமெரிக்கா யாரை நம்பி இருக்கு? இந்தியா நம்பி இருக்கு. இந்தியா அமெரிக்கா நம்பி இருக்கு. முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, இவங்க முன்னாடி மிரட்டுனப்போ நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டு அணு ஆயுத சோதனை செஞ்சு மிரள வச்ச வாஜ்பாய் வழி வந்த அரசு, அது இவங்களுக்கு ஞாபகம் இல்லை. சரி, இப்ப இதுல முக்கியமான விஷயம், இவங்க வந்து அமெரிக்கா கூட இப்படி ஆயிட்டோமே, நமக்கு என்ன பண்ண போறோம் இதெல்லாம் தெரியலன்றாங்க. நம்ம சொல்லல, காங்கிரஸ் கட்சியின் சசி தரூர் சொல்றார், அமெரிக்காவை நம்பி இந்தியா இல்லை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் துக்ளக் வாசகர் குழு Karthik N Swamy அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
மத்திய பாஜக அரசின் திறமையின்மையால் சீனா, பாகிஸ்தானை தொடர்ந்து இப்போது அமெரிக்காவும் இந்தியாவிற்கு அச்சுறுத்தலாக மாறி வருகிறது அப்படின்னு சொல்லி பாஜக மீது, பாஜக அரசாங்கத்தின் மீது கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறது காங்கிரஸ். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? இந்தியாவுக்கு அச்சுறுத்தும் விதமாக அமெரிக்கா மாறி வருகிறதா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது முதல்ல இந்த விஷயம் வந்து அடிப்படை என்ன, எதனால இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாச்சு அப்படின்னா, அமெரிக்காவோட ஆதிக்கம், தான் தன்னை நம்பிதான் இருக்கணும், தன்னை தாண்டி யாரும் போயிடக்கூடாதுன்ற அவங்களுடைய ஆதிக்க மனப்பான்மை முதல் விஷயம். இன்னமும் நம்மளை வந்து பிரிட்டிஷர்ஸ் கிட்ட அடிமையா இருந்த மாதிரியே நினைச்சுக்கிட்டு, 70 வருஷம் ஆண்ட காங்கிரஸ் கட்சி மாதிரியே நினைச்சுக்கிட்டு மிரட்டினா பணிஞ்சிருவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு. இது வந்து முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, இவங்க முன்னாடி மிரட்டுனப்போ நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டு அணு ஆயுத சோதனை செஞ்சு மிரள வச்ச வாஜ்பாய் வழி வந்த அரசு, அது இவங்களுக்கு ஞாபகம் இல்லை. முதல் விஷயம். மிரட்டி பார்த்தா பணிஞ்சிருவோம்னு நினைச்சாங்க, அது ஆகல. சரி, இப்ப இவங்களுக்கு என்ன பிரச்சனை அமெரிக்காவுக்கு? நாங்க சொல்ற இடம் தான் வாங்கணும், எங்கள்கிட்ட வாங்கணும், நாங்க சொல்ற வேலை விற்கணும், இதுதான் தான் பண்ணணுங்கிறது அவங்களுடைய. இல்லைன்னு சொன்னா நீங்கள் உக்ரைனிடம் வாங்குவது, அங்க ரஷ்யாவிடம் வாங்குவது உக்ரைனுக்கு எதிரான போர் மேல அவங்க திசை திருப்பி விட்டுக்கிறாங்க. சரி, அதை தான் இவங்க சொல்றாங்க, பாத்தீங்களா நமக்கு எதிராச்சு. சரி, இந்த இதுல பார்க்கும்போது இவர்களுடைய ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி, மன்மோகன் சிங் அவர்கள் இருந்த பொழுது அப்ப இருந்த ஆட்சியில நடந்த ஒரு 2 சம்பவம் மட்டும் பார்ப்போமே. இன்னைக்கு அமெரிக்கா எதிராக போயிடுச்சுன்னு சொல்றாங்க இல்லையா? சரி, இப்போ இதுக்கு முன்னாடி அவங்க ஆட்சியில இருக்கும்போது என்ன பண்ணாங்க? 2008 2009 பீஜிங் ஒலிம்பிக்கை பாக்குறதுக்கு அம்மாவையும் பையனையும் மட்டும், பிரதமரை கூப்பிடல, ஜனாதிபதியை கூப்பிடல, ஒரு கட்சி தலைவர்கள் அம்மாவையும் பையனையும் கூப்பிட்டு அங்க வந்து சிறப்பு விருந்தினரா உட்கார வச்சாங்க. பல நாட்டு அதிபர்கள் பிரதமர்களுக்கு நடுவுல இங்க இவங்கள உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு நட்புறவு இருக்குன்னு சொன்னாங்களே, இப்ப இவங்க சொல்றது வந்து modi அவர்களும் trump அவர்களும் போட்டோ எல்லாம் போட்டாங்க, இந்த modi இதெல்லாம் போட்டாங்க, அதுக்கப்புறம் இப்படி ஆயிடுச்சு பாத்தீங்களா அப்படின்றாங்க. சரி, நீங்க 2008ல பல நாட்டு அதிபர்களுக்கு பதிலாக அவங்களை கூப்பிட்டாங்களே, அதுக்கப்புறம் நம்ம ஊர்ல அவங்க நல்லா இருந்தாங்களா? நீங்க போய் ஒப்பந்தம்லாம் கையெழுத்தெல்லாம் போட்டீங்களே அந்த ஆபீஸ்ல உட்காந்து ராகுல் காந்தி கையெழுத்தெல்லாம் போட்டார் இல்லையா? இவங்க கொடுத்த அபிஷியல் ரிப்போர்ட், காங்கிரஸ் ஆட்சியில 2013ல கொடுக்கப்பட்ட அபிஷியல் ரிப்போர்ட், அது டேட்டும் சொல்றேன், ஏப்ரல் 23 2013, இந்த கடைசி கட்ட எலெக்ஷனுக்கு, அந்த 14 எலெக்ஷன் 2013 ஏப்ரல் 23 இந்த ரிப்போர்ட். கிட்டத்தட்ட 2010 முதல் 13 வரை 600 எல்லை அத்துமீறல் சீனாவிடம் வந்து 600 border violations by China. அப்ப அது வந்து நிர்வாக திறமையின்மை தானே? நீங்க போய் அங்க போய் ஒப்பந்தம்லாம் கையெழுத்து போட்டீங்களே, கம்யூனிஸ்ட் ஆபீஸ்ல உட்காந்துட்டு எதுக்கு போட்டீங்க? அப்ப அது வந்து நிர்வாக திறமையின்மை தானே? அதை எடுத்துக்கலாமா? சரி, அதை ஒரு பக்கம் பார்ப்போம். இன்னொன்னு, இவங்க வந்து ஸ்ரீலங்காக்கு காசெல்லாம் கொடுத்தாங்களே, எதுக்கு கொடுத்தாங்க? அங்க போய் நின்று தூதுக்குழு அனுப்புனாங்க, எல்லாரும் நாங்கெல்லாம் ஒண்ணுனாங்க, அவரு இங்க வந்தாரு, இவங்க அங்க போனாங்க. இது கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, 2009 ஜூன் 23ஆம் தேதி இவங்க வந்து நம்ம வந்து இந்தியா வந்து அவங்களுக்கு 110 மில்லியன் ஹெல்ப் பண்றோம்னு பண்ணாங்க ஸ்ரீலங்காக்கு. எதுக்குன்னா நிவாரண உதவியா தரோன்னு. எதுக்கு நிவாரண உதவி? மே மாசம் 17ஆம் தேதி 1.5 லட்சம் தமிழர்களை கொத்து குண்டு போட்டு கொத்து கொத்தாக கொன்று எடுத்ததற்கு நீங்க ஜூன் மாசம் கொடுத்தீங்க காசு. அப்ப என்ன நல்லுறவு நட்புறவுக்கு எதுக்கு கொடுத்தீங்க? அப்போ அது பல்லிழிக்கலையா? நிர்வாக திறமையின்மை அது எப்படி எடுத்துக்கலாமா? ஏன்னா நீங்க ராணுவ உதவியும் கொடுத்து எல்லா டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸும் கொடுத்து மக்கள் தமிழர்களை அழிச்சிட்டு மறுவாழ்வுக்கு நாங்க காசு தரோம்னு சொல்லி ஒரு நாடகம் ஆடி காசு கொடுத்தீங்களே, அப்ப அது நிர்வாக திறமையா நிர்வாக திறமை? அப்ப அவரு இங்க வந்தாங்க, அங்க ஆட்சியாளர்கள் இங்க வந்தாங்க, இவங்களும் போய் பேட்டி எல்லாம் கொடுத்தாங்க. நம்ம ஊர்ல அதுக்கு முதல் மாசம் உண்ணாவிரதம் எல்லாம் இருந்தாங்க. மிகப்பெரிய அளவுல உலகமே சாஞ்சி போற அளவுக்கு உண்ணாவிரதம், அது தனி. அப்போ அதை வந்து நம்ம எப்படி பாக்குறது? அந்த நிர்வாக திறமையின்மை, அதனாலதான் இவங்க இப்படிலாம் நடந்துட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? அதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட், இந்திய அரசு ஒரு ஸ்டாண்ட் எடுக்குது. இப்படிதான் நாங்க பண்ண போறோம், வியாபாரம் இனிமேல் இப்படிதான் வாங்க போறோம், எங்களுக்கு கம்மி ரேட்டு கிடைக்குது, எங்க நாட்டுக்கு எது நல்லது அதை நாங்க பண்றோம். அப்போ இந்தியர்களா இருக்கக்கூடிய நம்ம அதை தான் சப்போர்ட் பண்றோம். நமக்கு எது கம்மியா வருது வாங்கி வச்சுட்டு அதை நம்ம அப்புறம் யூஸ் பண்றோங்கிறது, சுத்திகரிப்பு செஞ்சு யூஸ் பண்றோங்கிறது நம்மளுடைய ஒன்ஸ் வாங்கிட்டா நம்மளுக்கு சரி. இப்ப இவங்க வாதப்படியே நம்ம அவர்களிடம் பணம் பெட்ரோல் காசு கொடுத்து வாங்கினால் அதை அவர்கள் மறைமுகமாக அங்க போருக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிதான் அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அதை தான் இவங்க கணக்காட்டுறாங்க, அவர் சொல்றதுதான் இவங்க கணக்காட்டுறாங்க. ஏன்னா இவங்க என்னைக்குமே வெளியூர்ல வந்தாதான் நம்ம சொல்லுவாங்க, நான் சொந்தமா சொல்ல மாட்டேன். சீனா சொல்லிச்சு, அமெரிக்கா சொல்லிச்சு, பாகிஸ்தான் சொல்லிச்சுன்னு நம்புவாங்க, இவங்க தான் நம்ப மாட்டாங்க. அதுதான் இவங்கள்ட்ட பெரிய விஷயம் காங்கிரஸ். இப்ப இதுல பாத்தீங்கன்னாக்க இப்போ கொடுக்குற காசு வந்து போருக்கு உபயோகப்படுத்துறதுனால இவர் நாங்க கடுமையா இருப்போம்லாம் சொல்றாங்க இல்லையா? நீங்க பாகிஸ்தானுக்கு வந்து 73 மில்லியன் அமெரிக்கா கொடுத்த போது எந்த அடிப்படையில் கொடுத்தீங்க? அதுவும் எல்லை அவங்களுடைய பார்டர் டென்ஷனுக்காக மிலிட்டரி ஐடி கொடுத்தாங்க. எது கொடுத்தாங்க? அவங்க கூட மிலிட்டரி டிஸ்பியூட் உள்ள ஒரே கண்ட்ரி நம்ம தான். சீனா கிட்ட எல்லாம் அவங்களுக்கு சண்டை கிடையாது, நம்ம தான். அப்போ இந்தியா கூட இருக்கிற எல்லை போராட்டத்தை அந்த பிரச்சனைய தீர்க்கிறதுக்கு மிலிட்டரி எய்டுக்கு நீங்க காசு கொடுத்தீங்க. எது கொடுத்தீங்க அப்போ? அப்போ வந்து இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கா இருந்தது, இந்த அரசாங்கத்துக்கு அந்த அரசாங்கம் ஒத்து போல பாகிஸ்தானுக்கு கொடுத்தாங்க இல்லையா? அப்போ அது எப்படி பாக்குறது? ஆனா அதே நாட்கள்ல அமெரிக்காவோட நல்ல உறவுல இவங்க இருந்தாங்க, அரசாங்கம் போவாங்க வருவாங்க எல்லாம். அப்போ இங்க இருந்துகிட்டு இங்க இருந்து போவீங்க, கை கொடுப்பீங்க, வருவீங்க, போவீங்க, சாப்பிடுவீங்க. ஆனா அவங்க நம்மளை அடிக்கிறதுக்கு காசு கொடுப்பாங்க. யோசிச்சு பாருங்க. அந்த நேரத்துல என்ன வந்துச்சு, F-16 fighter எல்லாம் கொடுப்பீங்களாலாம் கேட்டாங்க, கொடுக்கல, அந்த சாங்ஷன்லாம் அங்க இல்லாதனால. சரி, இதே அமெரிக்கா முன்ன வந்து அச்சுறுத்துனதே இந்தியா, இந்த மாதிரி சூப்பர் பவர் ஆயிடுவோங்கிறதுக்காக நம்ம மேல பொருளாதார தடை போட்டோம். அதுக்கப்புறம் நிலைமை சரியா போச்சு, திரும்பி வந்து நம்மள்ட்ட தான் நின்னாங்க. சரி, இப்ப இதுல முக்கியமான விஷயம், இவங்க வந்து அமெரிக்கா கூட இப்படி ஆயிட்டோமே, நமக்கு என்ன பண்ண போறோம் இதெல்லாம் தெரியலன்றாங்க. நம்ம சொல்லல, காங்கிரஸ் கட்சியின் சசி தரூர் சொல்றார், அமெரிக்காவை நம்பி இந்தியா இல்லை, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, உன்னை நம்பி நான் இல்லைன்னு சொல்றாரு. நீங்க அதுல நல்லா பார்த்துக்கணும், 25% வரி போடுறாங்க அப்படிங்கும் போது அவர் தெளிவா சொல்றாரு, பல நாடு கூட பேச்சுவார்த்தை நடக்குது. யாரு நீங்க அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னாக்கா இவங்க வந்து வழக்கம் போல பாஜக போய் சொல்றாங்களா, இவங்க சொல்லிட்டோம். சசி தரூர் சொல்றாரு, பிரிட்டன் கூட பேச்சுவார்த்தை ஒப்பந்த பேச்சுவார்த்தை முடிச்சிட்டோம், அடுத்து ஐரோப்பிய நாடுகள் கூட பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம இவங்களை மட்டும் சார்ந்து வர்த்தகம் பண்ணல, இவன் போனா போட்டோம், என்ன வேணா பண்ணிக்கிட்டோம், நாங்க பாத்துக்கிறோம்னு வெளியில பண்ணுகிறோம்னு சொல்றாரு. சொல்லக்கூடியவர் இவர்களால் ஐநாவில் தலைவர் பதவி அளவுக்கு முன்மொழியப்பட்ட நன்கு படித்தவரா இருக்கக்கூடிய சசி தரூர். சில சமயம் அவர் சொல்ற இங்கிலீஷ் வந்து அமெரிக்காக்காரனுக்கே புரியாது, அவ்வளவு படித்தவர், நல்ல பண்பாடு சொல்ற இந்த மாதிரி விஷயம். அப்போ நீங்க வந்து இவங்க சொல்ற அந்த ஒரு கான்செப்ட்ல வச்சு பார்த்தா அமெரிக்கா கூட ஒண்ணுமே கிடையாது, பிரச்சனையே இல்லையே, வந்தா வேணா வாங்கிக்கப்பா, இல்லைன்னா போ. சரி, இப்ப இவங்க சொல்ற மாதிரி அமெரிக்காவோட இவர்களுடைய ஸ்டாண்ட் வந்து தவறாகி விட்டது, அவங்க இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? இப்ப நம்மளை நம்பிதான் அமெரிக்கா இருக்கு. அவங்களுடைய அந்த மொபைல் இம்போர்ட்டுங்கிறது வந்து நம்ம தான் அதிகமா பண்றோம், நம்மள்ட்ட என்ன அதிகமா வாங்குறோம், நம்ம அவங்கள்ட்ட இருந்து என்ன வாங்குறோம் அதிகமா, நம்ம அவங்கள்ட்ட இருந்து ரொம்ப கம்மியா தான் இம்போர்ட் பண்ணிக்கிறோம். சரி, இந்தியாவை வந்து நீங்கள் அங்க போய் வாங்குறது தப்பு, அந்த போருக்கு உபயோகப்படுத்துவாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? ஏன் அமெரிக்கா ரஷ்யா கிட்ட போய் யுரேனியம் எதுக்கு வாங்கி இப்ப வாங்கிட்டு இருக்கு எதுக்கு? அப்ப நீ கொடுக்குற காசுல அவன் சண்டை போட மாட்டானா? நாங்க கொடுக்குற காசுல தான் சண்டை போடுவாங்க.
நீங்க போய் வாங்கினா சண்டை வராது, இந்தியா வாங்கினா மட்டும்தான் பிரச்சனை, நீங்க எங்க மேல வரி போடுவீங்க, போட்டுக்கோங்க. சரி, இந்தியாவோட மார்க்கெட் வந்து இன்னைக்கு உலக அளவுல எல்லா நாடுகளுக்குமே வந்தாச்சு. இன்னொரு பெரிய பிரச்சனை நம்ம பார்க்கணும். இதை வந்து ஏதோ இந்த ஒரு பிரச்சனைக்காக சொல்றாருன்னு நினைக்காதீங்க, மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். முன்னெல்லாம் ஆயுத வியாபாரம்னு சொன்னா எந்த ஒரு மிலிட்டரி பொருளா இருந்தாலும் அமெரிக்கா தான் வரும். அமெரிக்கா ரஷ்யா ரெண்டு தான் பெருசா நிற்கும். இப்ப சீப் லேபருங்கிறதுனால சைனா வருது. ஓகே, அமெரிக்கா ரஷ்யா தான் மெயினா இருந்தது. இன்னைக்கு மேக் இன் இந்தியா திட்டத்துல இங்க நம்ம ஊர்ல பண்ண ஏவுகணைகள், நம்ம ஊர்ல செய்யப்பட்ட எல்லா ஆயுதங்களும் துப்பாக்கி வரைக்கும் நம்மள்ட்ட இருந்து ஆர்டர் போகுது பல நாடுகளுக்கு. சோ அவங்களுக்கு அங்க ஆயுதம் சேல்ஸ்லயும் பெரிய அடி விழுந்து அவங்களுடைய மார்க்கெட் வந்து பெரிய அளவுல அடி வாங்குது. இன்னொன்னு டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ்ங்கிறது modi அவர் இப்போ வந்து அமெரிக்கான்னு பாத்தீங்கன்னா trump போவார், எல்லா ஊருக்கும் பார்ப்பாரு, அவங்களோட ஒரு ஆள் போவாங்க. அதுதான் இந்தியாவில இப்ப அப்படி இல்லை. பிரதமர் modi ஒரு பக்கம் அவர்கள் போனார்னாக்க திரு ஜெய்சங்கர்ஜி அவர்கள் ஒரு பக்கம் போறாங்க. உள்ளூர்ல இருக்கு பேசும்போது திரு அமித்ஷாஜி பேசுறாங்க. அங்கேருந்து வரும்போது ஒப்பந்தங்களை திரு நிர்மலாஜி அவர்கள் போடுறாங்க. ராணுவம் சம்பந்தப்பட்ட திரு ராஜ்நாத் சிங் பாக்குறாங்க. இப்போ எல்லாருமே பரவலா நீ இதை பாத்துக்க பாத்துக்க எல்லா இந்தியாவோட பல விதமான ஆங்கிள் பல விஷயங்களை இந்தியாவை டாப்பா கொண்டு வந்து அவங்களுக்கு என்ன, நம்ம சூப்பர் பவரா இருந்தோம். ஒரே ஆள், இன்னும் சொல்ல போனா ஒரே ஆள் யாரு? trump. அவர் தான் அங்க பெரிய ஆள். அவர் மட்டும் தான் கை காட்டணும். ஆனா இந்தியால நீங்க அப்படிலாம் சொல்லிட முடியாது. இந்தியாவை இங்க மிரட்டிட்டோன்னு சொல்லிக்கும் போது பதில் கொடுக்கும் போது, பிரதமர் பதில் கொடுக்கும் போது இந்த பக்கம் ஜெய்சங்கர்ஜி வேற ஊர்ல போய் வேற நாட்டுல போய் ஐயா நாங்க ரெண்டு பேர் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி இங்க இருக்கோம் பேசிட்டோம் ஒப்பந்தம் போட்டோம்னு அவர் அங்க கை காட்டுறாரு. சோ இதெல்லாம் அமெரிக்காவுக்கு பிரச்சனை. சரி, இப்போ வந்து இங்க வாங்குறதுனாலதான் இவங்க வந்து இதை இப்படி சொல்றாங்க நம்மள அப்படின்னு சொன்னா, போன வருஷம் இந்த விசா பிரச்சனை வந்த போது அமெரிக்கா என்ன சொல்லிச்சு போல, நாங்க இவ்வளவு எல்லாம் பண்ணுவோம் அவ்வளவு எல்லாம் பண்ணுவோம்னு போன வாட்டி இந்த விசா பிரச்சனை வந்து இல்லைங்களா, H1B விசாலாம். அப்ப என்ன பண்ணாங்க, இந்த காங்கிரஸ் கட்சியில போய் அங்க பேச வேண்டியதானே, ஐயா நாங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கிறோம் வேண்டான்னு. இவங்க பிரச்சனை வரும்போது சும்மா இருக்கிறதும் அந்த ஊதி விட்டு பெருசாக்குறது தான் இவங்க வேலை. இன்னைக்கு வந்து அமெரிக்கா வந்து இதை ஒரு சொல்லி பார்த்திருக்காங்களே ஒழிய, ஆனா இது வந்து நடைமுறைப்படுத்திடுவாங்களா? ஏன்னா அவருக்கு சரி இப்ப இந்த பிரச்சனையை இப்படியே இவங்க நீண்டுகிட்டே பண்ணாங்கன்னா இந்தியா மேல இவ்வளவு நம்ம பர்ச்சேஸ் பண்றோம், டாலர்ல பண்ணல, இங்க இருந்து பண்ணும்போது நம்ம மாற்று ரூபாயில பண்ணும்போது மற்ற பக்கங்கள்லாம் மாற்று ரூபாயில வரும்போது இந்திய பணத்துல வரும்பொழுது அமெரிக்காவுக்கு அது ஒரு எல்லாம் சேர்ந்து இதே ப்ரெஷரை கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா ஒண்ணுமே இல்லை. நாளைக்கு இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட ஐயா நீங்க அவங்களுக்கு ஒண்ணும் தராதீங்க யுரேனியம், நம்ம நட்புறவோம் நல்லா இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னா நாளைக்கு அவனுக்கு என்ன போகும்? இந்தியா ராஜதந்திர நடவடிக்கையில இறங்குனா அமெரிக்கா என்ன ஆகும்? வேடிக்கை தான் பார்க்கணும்.
இன்னொன்னு, அவர்கள்கிட்ட உணவுங்கிறதெல்லாம் அவங்க நம்மள மாதிரி எல்லாம் பெரிய அளவுல உள்நாட்டு உற்பத்தி பெருசா எல்லாம் பண்ணி அவங்க ஒன்றும் சாதிச்சு வச்சிடல. உள்நாட்டு உற்பத்தி அவங்கள்ட்ட கிடையாது. இன்னொன்னு, நிறைய பொருட்கள் பாத்தீங்கன்னா கார் வரைக்கும் நம்ம ஊர்ல வந்து தான் மேனுஃபேக்சர் பண்றோம். நம்ம வாங்குறதுக்கு இப்ப நம்ம ஊர்ல தான் நிறைய வருது. இந்தியா கவர்மெண்ட் வந்து 15% கன்செஷன் வரைக்கும் டாக்ஸ்ல கொடுத்து இங்க காரை இம்போர்ட் பண்ணி வித்துங்க, இங்க கம்பெனி தொடங்கினால் அந்த அளவு கொடுத்து கம்பெனிஸ் இந்தியாவுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. சோ நம்ம அதையும் நம்பி இல்லை, எல்லா நாடு கம்பெனியும் இங்க வந்துருச்சு, நம்ம அதையும் நம்பி அவங்கள்ட்ட நம்பி இல்லை. ஆனால் அவர்கள் ஒரு 2-3 கார்பரேட்டை நம்பி நாடு ஓட்டி. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த ஒரு பில்கேட்ஸ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஃபார்ம் வச்சிருக்காரு. I think 2500 acre something ஒரு ஏக்கர் ஒரு ஃபார்ம் ஒன்று டெவலப் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி 2-3 பேர்கிட்ட தான் அவங்க நம்பி இருக்காங்க. நீங்க நல்லா யோசிங்க, கம்ப்யூட்டர் அந்த நம்மளுடைய சாஃப்ட்வேருங்கிறது அவங்களுக்கு அதிகபட்சமா போனா மைக்ரோசாஃப்ட் மட்டும்தான். மைக்ரோசாஃப்ட் இந்த பக்கம் இவங்க வந்து அது ஐபோனு இந்த பக்கம் இவங்க எல்லாம் வைக்கிற மாதிரி அவங்கள்ட்ட 1-2 தான். செல்போனே ஒன்னே ஒன்று தான் சார் அவங்கள்ட்ட. ஒரே ஒரு செல்போன் கம்பெனி தான் அங்க ப்ரொடக்ஷன் இருக்கு. மத்த எல்லாம் வெளியில இருந்தா போதும். இங்க இருந்தா நம்மள தான் அனுப்பிட்டு இருக்கோம். நம்ம தான் அதுல டாப்ல இருக்கோம். எல்லாரும் மேக் இன் இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. அப்போ அமெரிக்கா யார் நம்பி இருக்கு? இந்தியா நம்பி இருக்கு. இந்தியா அமெரிக்கா நம்பி இருக்கு. நம்ம ஒண்ணும் அவங்களுக்கு பயப்படுற அவசியமே இல்லை. இவங்க காங்கிரஸ் கட்சி வந்து எப்பவுமே வெளியில இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு சொல்றது ஐயோ அப்படின்னு பயந்துகிட்டு உட்கார்றதுதான். இவங்களுக்கு வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்களா, அரசாங்கம் சொல்லிடுச்சு தெளிவா, நாங்கள் எங்கள் பர்ச்சேஸை வாங்க போறோம், நாங்கள் நிறுத்த மாட்டோம், பண்ணிட்டு தான் இருக்கிறோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா, நாங்கெல்லாம் நிறுத்த மாட்டோம், நீங்க பண்ணிக்கிறதா பண்ணீங்க, எங்களுக்குள்ள நட்புறவு, நம்ம நட்புறவு நல்லா இருக்கணும், அவ்வளவுதான் நாங்க பாக்குறோம், பிரச்சனை எல்லாம் நீங்க பண்ணிக்காதீங்க, நாங்க வாங்குறத வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? அப்போ யூரோப்ல வந்து இன்னொன்னு சொல்ல போனா, யூரோப்ல அந்த அவுட்பிரேக் கான்ஃபிளிக்ட் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் இவங்க வந்து பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் யூரோப்பியன் மார்க்கெட் அப்படிதான் அமெரிக்கா யூரோப்பியன்ஸ் மார்க்கெட் அங்கேருந்து போய் வாங்கும்போது வாய் மூடிட்டு இருந்தாங்க. அமெரிக்கா என்ன நினைச்சிச்சு, அங்க போகாது நம்ம கிட்ட வரும்னு நினைச்சாங்க. அவங்க அங்க போன உடனே அவனுக்கு டோட்டலா வேர்ல்டு வைடு அடின்னு உடனே முதல்ல யாரை மிரட்டி பார்க்கலாம்னா இங்க சவுத் ஏசியன் இந்த பக்கம் சவுத்ல பண்ணாங்க நம்ம. அதுக்கு அவர்களுடைய ஊதுகுழலா இருக்கக்கூடிய எப்பவுமே வெளிநாட்டுக்காரனுக்கு எப்பவுமே வணக்கம் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி அது சம்பந்தமா பேசணும், வேற ஒண்ணுமே கிடையாது. நம்முடைய கண்ட்ரி ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேபிளான பொசிஷன்ல இருக்கு. பாதிப்பு இருக்கும், ஒட்டுமொத்தமா பாதிப்பே இல்லை, நம்ம அப்படியே பயங்கரமாலாம் சொல்ல மாட்டோம். ஆனால் இது வரைக்கும் ஒரு உதாரணத்துக்கு சின்ன உதாரணம் சொல்றேன். இது வரைக்கும் ஒரு 50 பவுன் போயிட்டு இருக்கு. 50 பொருட்கள் 50 ரூபாய்க்கு பண்றோம்னா இனிமேல் 30 ரூபாய்க்கு பண்ணுவோம், 30 ரூபாய்க்கு பண்ணுவோம். ஆனால் அமெரிக்க மார்க்கெட்டை எதிர்த்து நிற்கக்கூடிய பல நாடுகள் நமக்கு வரும்பொழுது மொத்தமா நம்மளது 50 இருந்ததுன்னா இப்ப இங்க மட்டும் 30, பல நாடுகளை கலெக்ட் பண்ணா 40, நம்ம 70.
சோ இந்தியா வந்து இன்னும் பல நாடுகளுக்கு, இன்னொன்னு நம்ம இதுல இப்ப தெளிவா பார்க்கணும், அமெரிக்காவோடு வர்த்தகம் செய்ய விருப்பம் இல்லாமல் ஆனால் டாலரை மட்டுமே உலக அளவில் செய்ய முடியுங்கிறதுல கட்டாயத்தின் பேர்ல இருக்கக்கூடிய பல நாடுகள் இருக்கு, பல நாடுகள் இருக்கு. இப்ப இந்தியா முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுன்னா அந்த நாடுகள் இந்தியாவோடு கைகோர்க்கும். அவர்கள் கலாச்சார ரீதியாகவும் இந்தியாவோடு தொடர்புள்ளவர்கள், நட்புறவோடு இருப்பவர்கள். சோ இது பாதிப்பு வந்து அவங்க எல்லாமும் சேர்ந்து அமெரிக்காவுக்கு எதிராக நின்னாங்கன்னா பாதிப்பு அமெரிக்கா. அதான் அவங்களுக்கு தெரியும், புரியும். பட் இது ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒன்றும் நமக்கு பெரிய பாதிப்பு இல்லை. காங்கிரஸ் கட்சி வழக்கம் போல புலம்பிக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு தான் சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.